duraimurugan அவருக்கு திடீர்னு உடல்நல பாதிப்பு ஏற்பட்டு சற்று முன் அவரை மருத்துவமனையில சேர்த்திருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகிருக்கு. அவசரமா இப்போ உடனே வந்து ஸ்டாலின் அவர்களும் அங்க போயிருக்காங்களாம். நடந்தது என்னங்கிறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். உதயநிதி அவர்களும் இப்ப எல்லா வேலைகளையும் விட்டுட்டு மருத்துவமனைக்கு போனதா ஒரு தகவல் வெளியாகிருக்கு. திமுக பொதுச் செயலாளர் duraimurugan அவருக்கு உடல்நிலை குறைவு ஏற்பட்டிருக்கு. சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில அவரை சேர்த்திருக்காங்க. இதுக்கு முன்னாடியே அவரு கொஞ்சம் உடல்நல பாதிப்பால தான் இருந்தாரு. தொடர்ந்து சிகிச்சைகள் எல்லாம் எடுக்க அடிக்கடி அவர் வந்து மருத்துவமனைக்கு போவாரு. உடல்நிலை குறித்து வந்து இப்ப எல்லாருமே விசாரிச்சிருக்காங்க. அந்த வகையில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் மருத்துவமனைக்கு போய் உடல்நிலை குறித்து விசாரிச்சிருக்காங்க. திமுகவோட மூத்த தலைவர்கள்ல ஒருத்தர் தான் duraimurugan. இவருக்கு 86 வயசாச்சுங்க. திமுக பொது செயலாளரும் கனிம வளத்துறை அமைச்சராகவும் இருக்காரு. கட்சி மற்றும் அரசு பணிகளை தீவிரமா ஒழிச்சுக்கிட்டு இருக்காரு. கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி இவருக்கு இருதய அறுவை சிகிச்சை எல்லாம் பண்ணியிருந்தாங்க. இதை தொடர்ந்து இப்போ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு உடல் பரிசோதனையும் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இந்த நிலையில இன்னைக்கு காலையில சென்னை கோட்டூர்புரத்துல இருக்க அவரோட வீட்டுல இருந்தப்ப திடீர்னு அவருக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில சிகிச்சைக்காக அவரை சேர்த்திருக்காங்க. அமைச்சர் duraimurugan உடல்நிலைய மருத்துவர்கள் வந்து பரிசோதனை பண்ணியிருக்காங்க. அப்ப லேசான உடல் சோர்வோட அவர் இருந்திருக்காரு. சளி தொடர்பான பிரச்சனையும் அவருக்கு இருந்திருக்கு. அதனாலதான் அவரை மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. உடல்நிலை இப்ப நல்ல நிலையில இருக்கிறதா மருத்துவமனை வட்டாரம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த சூழ்நிலையில duraimurugan அவரும் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட தகவல் தெரிஞ்சதுமே முதலமைச்சர் அவரும் துணை முதலமைச்சர் அவரும் உடனடியாக மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. போய் அவருக்கு என்னென்ன மாதிரி சிகிச்சைகள் கொடுத்திருக்காங்க, என்ன பிரச்சனை அப்படிங்கறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சிருக்காங்க. அங்க மருத்துவர்கள் கிட்டையும் அமைச்சர் duraimurugan அவருடைய உடல்நிலை தொடர்பா கேட்டு தெரிஞ்சிருக்காங்க. சிகிச்சைக்கு அப்புறமா நாளை வீடு திரும்புவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விஷயங்கள் தான் இப்போ வெளியாகிருக்கு. திடீர்னு அவருக்கு உடல்நலக்குறைவு அப்படின்னு சொல்லி தகவல்கள் வெளியானதுமே எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சி ஆகிட்டாங்க. ஏன்னா கொஞ்ச நாளாவே அவருக்கு உடல்நல பிரச்சனை இருக்கு, இருதய அறுவை சிகிச்சைகள் எல்லாம் பண்ணியிருக்கிறதுனால தான் அவர் எப்படி இருக்காரு அப்படின்னு எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ வந்து திமுகவில் இருக்க ஒவ்வொருத்தருமே அவருடைய உடல்நிலை குறித்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் குணமாயிருவாரு, ஒரு சில சளி பிரச்சனைகள் தான் அவருக்கு இருக்கிறதாகவும் மருத்துவமனை வட்டாரம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.